எழுதப்படாத மகாபாரத கதைய புலவர் கோவேந்தன் அவர்கள் தொகுத்து வழங்கியிருப்பார். அதிலிருந்து ஒரு கதை. ஒரு முறை ஒரு இரவலர் கர்ணன்ட்ட வந்து, ஒரு வாரமா மழை அதிகமா பெஞ்சதுல விறகுகள்லாம் ஈரமா இருக்கு, ஆனா அரிசி பொங்குறதுக்கு இருக்கு, காய்ந்த விறகு இல்லாதனால அரிசி பொங்க முடியல, எனக்கு காய்ந்த விறகு கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. அங்க நாட்டு அரசன் கர்ணன் அரண்மனையில இருக்கும் பொழுது, இந்த அரண்மனையில விறகு, காய்ந்த விறகுக்கு எங்க போறது, இல்லையே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனையில ஆழ்ந்திருப்பார். அதை பார்த்த கர்ணனின் நண்பன், அரண்மனையில் எப்படியும் விறகு இருக்க போறதில்லை, இல்லை என்று தான் கூறுவார் என்று வியப்புடன் கர்ணனை பார்த்து கொண்டிருப்பார். கர்ணன் ஆழ்ந்து சிந்தித்துவிட்டு எழுந்து ஒரு ஓரமாக இருந்த தூணின் அந்த பகுதிகளை பீத்து பீத்து விறகுக்கு பயன்படுத்த கொடுப்பார் இரவலனுக்கு. இதை பார்த்த கர்ணனின் நண்பன், கர்ணன் கொடைவள்ளல் என்று உலகமே பாராட்டுகிறது, அதற்கு கர்ணன் தகுதியானவன் தான் என்று பாராட்டுவார். இந்த கதை மூலம் கர்ணனுடைய தான தர்மம் நல்லா சிறப்பா தெரியுதுங்க. அவர் எவ்வளவு தான தர்மத்தோட இருந்திருக்கிறார் பாருங்களேன். இது மாதிரிதாங்க நம்மளால இவ்வளவு பெரிய உதவியெல்லாம் நம்ம செய்ய முடியாட்டினாலும் சின்ன சின்ன உதவி ரொம்ப இல்லாதவங்களுக்கு நாமளும் கொடுத்து உதவி செய்யலாங்க. நன்றி, வணக்கம்.